ஃபோன் நாங்கள் சூரியகுமார். இப்போ ஆவின் நிறுவனத்திலேருந்து ஒரு update கிடச்சிருக்கு, தள்ளுபடி அப்டேட்டு. அதை பற்றி பார்க்க போகிறோம். இப்போ தான் முத முறை நம்ம சேனல் பார்க்கணும்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். மறக்காம பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போட போகிற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்துட்டே இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா நந்தினி பால் வந்து கெட்டு போகாமல் இருக்குல்ல, அதே மாதிரி வந்து ஆவின்லேயும் வந்து கெட்டு போகாமல் தொண்ணூறு நாள் வரையும் கெட்டு போகாத வெப்பத்தால் வந்து சமன் செய்யப்பட்ட யூஹெச்டி பால் அப்படி அது விற்பனை ஆகுது. அது நானூற்றம்பது மி மில்லி நூ நூற்றம்பது மில்லின்னு விற்கிறாங்க. அந்த பால் ரொம்ப நாள் தொண்ணூறு நாள் வரையும் கெட்டு போகாமல் இருக்கும். அது அதிக அளவில் நுகர்வோர் வந்து பயன்படுத்தணும், கன்சியூமர் பயன்படுத்தணுன்றதுக்காக என்ன பண்ணியிருக்காங்கன்னா நானூற்றம்பது மில்லி பால் வந்து முப்பது ரூபாய்க்கு விற்றுருந்தாங்க. அது அதை ரெண்டு ரூபாய் தள்ளுபடி பண்ணி இருபத்தெட்டு ரூபாய்க்கு விற்கிறாங்க. அது மட்டும் இல்லாத நூற்றம்பது எம்எல் மில்லி லிட்டர் அந்த பா பால் வந்து பன்னெண்டு ரூபாய்க்கு விற்றுருந்தது. அதை ரெண்டு ரூபாய் தள்ளுபடி பண்ணி பத்து ரூபாய்க்கு விற்கிறாங்க. நுகர்வோர் வந்து அந்த மாதிரி கெட்டு போகாத பாலை அதை நீண்ட நாட்களுக்கு யூஸ் பண்ணணும் அப்படின்றதுக்காக இந்த update கொடுத்துருக்காங்க. இந்த அப்டேட்டுக்காக தான் நீங்கள் வீடியோ போட்டோம். இது போட்ட update மற்றும் விழிப்புணர்வு தகவல் தொடர்ந்து நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். சூரிய.